எல்லாமல்ல இறைவனின் திருவடியின் திருப்புகளை நோக்கி இங்கே கூடி வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கர்பசாமியினுடைய அருள் சக்திகளை யூடியூப் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டு தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற எல்லா பக்தர்களுடைய எண்ணங்களும் உங்கள் அனைவருடைய உள்ளங்களும் பரிபூரணமாகி நல்ல நினைவுகளை கொண்டு நிறைவேறி ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி என்னாலும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஏற்கனவே இன்னைக்கு நேரங்கள் வெகு நேரமாக ஓடிவிட்டது என்று நினைத்து நிறையவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் ஒரு மணி நேரங்களுக்கு முன்னாலேயே அருள்வாக்கு ஆரம்பிக்க வேண்டியவை ஒன்றரை மணி நேரங்களாக ஓடிவிட்டதே என்று ஒரு வேதனை இருக்கிறது இந்த ஒன்றரை மணி நேரத்தை இன்று இரவில் நம்ம பின்தொடர்ந்து கொண்டு எல்லாருக்கும் வாக்கு சொல்வோம் யாரும் வருத்தப்பட்டு இருந்து கொள்ள வேண்டாம் நிம்மதியாகவே இருங்கள் என்ன அடுத்ததாக மனிதன் முன்னேறுவதற்கு இரண்டு வகையான தடைகள் உண்டு ஒன்று பொருள் தடை இன்னொன்று பிறப்பிடம் பழங்காலத்திலேயே மனிதனை வந்து அவன் பிறந்த குலத்தையோ பிறப்பையோ நோக்கி ஏதேனும் ஒரு சில வார்த்தைகளையும் எண்ணங்களையும் உள்மனதிரை வைத்து அவர்களை தளர்த்தி வளர விடாமல் தடுத்து கொண்டிருந்ததற்கு பல காரணங்கள் புராணங்களில் இருக்கிறது சுருக்கமாக சொல்லப்போனால் கொடுப்பதற்கென்று பிறந்தவன் யார் என்றால் வள்ளல் கர்ணன் கர்ணனுடைய தான தர்மங்களை பற்றி நாம் பேசணும்னு நினச்சோம்னா அதுக்கு அளவே கிடையாது என்று எண்ணி பொறாமை கொண்ட துரியோதனன் இந்த துரியோதனன் சொன்ன உடனே ஒரு பெரிய விஷயம் என்னென்னா மகாபாரதத்தினுடைய ஒரே ஒரு தத்துவம் நல்லவர்கள் அஞ்சு பேர் அவங்களுக்கு எதிரி பொல்லாதவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த லோகாயமும் அப்படி தான் நூற்றுக்கு அஞ்சு பர்சென்டேஜ் நல்லவனாக இருப்பான் பாக்கி எல்லாம் பொல்லாதனாக தான் இருப்பான் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அன்னாளிலேயே நமக்கு மகாபாரதம் ஒரு உதாரணம் பாண்டவர்கள் ஐந்து பேர் துரியோதனாதியர்கள் நூற்றி ஒரு பேர்கள் இதைத்தான் நமக்கு எடுத்துக்காட்டாக நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படி கர்ணன் கொடை செய்கிறான் என்று பொறாமை கொண்ட துரியோதனன் நானும் தானம் செய்கிறேன் துரியோதனனை தவறாக தூண்டிவிட்டார் கர்ணன் உன் சொத்துக்களை கொடை செய்து இந்த உலகிலே புகழ் வாய்ந்து கொண்டிருக்கிறான் துரியோதனா இதே தான தர்மத்தை நீ மட்டும் செய்துவிட்டால் கர்ணனுக்கு கிடைக்க வேண்டிய புகழெல்லாம் உனக்கு கிடைத்துவிடும் என்று ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கிறான் சகுனி இதை கேட்ட துரியோதனன் அடுத்த நொடிப்பொழுதே கர்ணா நீ கொடை செய்வதை நிறுத்து நீ செய்கின்ற தான தர்மம் கொடைகளை நான் செய்கிறேன் என்று சொல்லி துரியோதனன் கொடை செய்வதற்கு முன் வந்தான் அப்படி சபையிலே பெரியோர்களெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து இந்நாளிலிருந்து கர்ணன் செய்த கொடைகளையும் தான தர்மங்களையும் துரியோதனன் செய்வான் என்று ஒரு கட்டளையை வைத்தார்கள் மக்களெல்லாம் எப்படி நடக்கப் போகிறதோ என்ன போகிறதோ என்று ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு அதை கவனித்து கொண்டிருந்தார்கள் இந்த கட்டளையை நிறைவேற்றி இன்றிருந்து நான் கொடை செய்கிறேன் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் தன் காவலர்களுக்கும் தன்னால் என்ற ஒரு சின்ன சின்ன பொருள்களை கொடுத்து கொடையை தொடங்கி வைத்தேன் என்று கூறினார் இப்படி செய்து கொண்டு இருக்கிற பொழுது கடினமான மழை விடாது மழை அடாது பெய்து கொண்டு இருந்தன அந்த மலையிலே ஒரு ஏழை அந்தணன் ஒருவன் ஓட்டை கொடையை பிடித்து கொண்டு துரியோதனனுடைய சபைக்கு வந்தார் பெரியவரே உமக்கு என்ன வேண்டும் என்று கூறுவீராகனு கேட்டான் வேற என்ன மன்னா எனக்கு வேண்டும் ஒரே ஒரு மகள் அவளை பெற்றேன் வளர்த்தேன் பேணினேன் அவளுக்கு கல்யாணம் நடக்க வேண்டும் பொன்னகை வேண்டுமா பொன்னகையெல்லாம் இருக்கிறது வேறு என்ன வேண்டும்னா எங்கு பார்த்தாலும் அணை கல்யாண நாளோ நாளை இன்று இரவுக்குள் எனக்கு விறகு வேண்டும் எப்படியாவது அந்த கல்யாணத்தை நடத்ததுக்கு அன்னதானம் செய்வதற்கு எனக்கு விறகுகள் வேண்டும் தாங்கள் தந்து உதவ வேண்டும் அண்ணா என்று கேட்டான் துரியோதனன் அறிவாளி அல்லவா அருமையாக சொன்னார் அந்தனரே நானே தலைமை தாங்கி அடுத்த முகூர்த்தத்தில் உன் மகளுக்கு திருமணம் நடத்துகிறேனே என்ன கூறினார் நானே தலைமை தாங்கி அடுத்த முகூர்த்தத்தில் உமக்கு நான் திருமணம் நடத்துகிறேனே இந்த மலையில் ஏன் உமக்கு இவ்வளவு சிரமம் விறகுக்காக ஏன் பாடுபடுகிறீர் எங்குமே நனையாமல் நனைந்து கொண்டு தான் இருக்கும் நிறுத்தி வைப்போம் அடுத்து நடத்துவோமே அப்படின்னு சொன்னான் யார் சொன்னால் துரியோதனன் அந்தனருக்கு அவா அவா என்றால் பற்று நம்ம பிள்ளைக்கு நாளைக்கு கல்யாணம் படித்து பார்க்கணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இவர் திடீர்னு மன்னனாக இருந்தாலும் அடுத்த முகூர்த்தத்தில் நடத்தணும்னு சொல்லுகிறாரே இது பிழை அல்லவா விறகுக்காக ஒரு அற்புதமான திருமணத்தை மாற்றி வைக்க முடியுமா என்று நினைத்து வருந்தினான் அப்படி வருந்துகிற பொழுது அடுத்து நடந்த சம்பவம் என்னவென்றால் எதிர்த்தார் பேஸ்மார் துரோணாச்சாரியார் எதிர்த்தாங்க துரியோதனா கொடை செய்கின்ற தன்மையை இன்று நீ ஏற்றுக்கொண்டாய் இன்றே நீ கொடை செய்கின்ற சக்தியை இழந்து விட்டாயினார் ஒரே வார்த்தை நீ நான் தான் கர்ணனுக்கு பிறகு கொடை செய்வேன் என்று சொல்லி இந்த சபையில் அந்த கட்டளையை நீ சத்திய மார்க்கமாக ஏற்றாய் ஆனால் இந்த அந்தனருக்கு நீ கூறிய ஒரு பதிலினையே நீ கொடை செய்ய தகுதியற்றவன் என்பது முடிவாகிவிட்டது ஆகையினால் நீ கொடை செய்யக்கூடாது என்று நிறுத்தினான் எப்படின்னு கேட்டாங்க பெரியோர்களாக சொன்னாங்க வந்தவன் வறியவனோ வல்லவனோ வலிமையானவனோ வந்து கேட்ட பொருளை இல்லை என்று எப்பொழுது நீ சொல்லி சமாளித்து விட்டாயோ அப்பொழுதே நீ தர்ம குணத்தை இழந்து விட்டாய் என்பது பொருளாகும் நான் இந்த நுடிப்பொழுதிலிருந்து மீண்டும் கர்ணனை கொடை செய்வான் என்று சபையில் வந்து ஆர்ப்பரித்து அந்த கட்டளையை மீண்டும் கர்ணனுக்கே கொடை செய்கின்ற ஒரு சக்தியை கொடுத்தார்கள் இதே அந்தணன் இதே கொடையை பிடித்து மலையில் நனைந்து கொண்டு கர்ணனுடைய அரண்மனைக்கு சென்றார் உடனே கர்ணன் எழுந்து நின்று பெரியவரே வர வேண்டும் தங்களுக்கு என்ன வேண்டும்னா கர்ணா நாளை விடிந்தால் நாளை என் மகளுக்கு கல்யாணம் இன்றோ மலை சமையல் செய்வதற்கு விறகுகள் வேண்டும் விறகில்லையே என்று வேதனைப்பட்டேன் என்ன செய்வது என்று புரியவில்லை திருமணம் குறித்த நேரத்தில் நடக்க வேண்டும் என்னுடைய மனதை நிறைவேற்ற வேண்டும் கருணா உன்னை தவிர வேறு யாராலும் முடியாதப்பா என்று கூறினான் உடனே கர்ணன் வேலையாட்களை கூப்பிட்டார் பணியாளர்களை இங்கே வாருங்கள் நமது பழைய அரண்மனையில் தூண்களை எல்லாம் வெட்டி இவனுக்கு விறகாக கொடுக்கின்றார் ஒரே வார்த்தை எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்கள் கேட்டவனுக்கு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது உடனே செய்யணும் இந்த காரியமும் நடக்கணும் பழைய அரண்மனைக்கு நம்ம தூண்களையெல்லாம் வெட்டி விறகாக கொடுங்கள் திருமணம் நடக்கட்டும் நம்முடைய அரண்மனையை புதியமாக்கி கொள்வோம்னு சொல்லி கட்டளைட்டான் வெட்டதுக்கு சென்றார்கள் வெட்டத்துக்கு ஆரம்பிக்கும்னா மழையெல்லாம் நின்றுச்சு வெயில் கொடிமையாக வந்துருச்சு நனைந்த விறகு எல்லாம் காஞ்சிடுது அரண்மனையின் தூண்களை வெட்டப்படவும் இல்லை கல்யாணம் நிறுத்தப்படவும் இல்லை அருமையாக நடந்தது இதான் கர்ணன் கொடை செய்வதற்கும் துரியோதனன் செய்வதற்கும் வந்த ஒரு பெரிய வேறுபாடு மனிதனுடைய வாழ்வில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் நடந்த தர்மங்களாகும் கர்ணன் மட்டும் இறக்கும் தர்வாயில் அவனுடைய இரத்தங்கள் எல்லாம் சிந்தி மனவேதனை அடைந்து கொண்டிருக்கும் கிருஷ்ணன் வந்தார் கிருஷ்ணா என்னை வதைப்பதற்கு உனக்கு வேறு வழிகள் கிடைக்கவில்லையா என்று கேட்டார் கர்ணா நான் யாரென்று உனக்கு தெரியுமான்னார் யாரப்பான்னா பரித்ராடாய சாதுனா என்ன செய்தேன் தவறுகளை திருத்துவதற்கும் அதர்மத்தை அழிப்பதற்கும் அவதாரம் செய்து வந்திருக்கும் என்பருமா நாராயணன் தானடா நான் உனக்கு மோட்சத்தை கொடுத்தேன் நீ கொடுத்த குடைகளுக்கும் தர்மங்களுக்கும் இன்றிருந்து புண்ணியம் கொடுத்து இந்த உலகம் அழிந்து எத்தனை யுகம் தொடங்கினாலும் கொடைக்கு கர்ணன் என்னும் புகழை இந்த உலகமெங்கும் புகழும் ஒப்பானார் அவன் தான் கர்ணன் அதனால் மனிதன் பிறப்பிடம் வேற இருந்தாலும் அவனை தேரோட்டி மகன் என்று இழிவுபடுத்தினார்கள் பலர் மன்னர் குலத்திற்கு மாண்பான ஈடு இல்லை என்று அவனை இழிவு செய்தார்கள் பலர் வில்லி யுத்தத்தில் உலகத்தையே வெல்லக்கூடிய அற்புதமான சக்தியை அவன் பெற்றிருந்த பொழுதும் கூட துரோணர் முதல் பீஸ்வர் முதல் எத்தனையோ கிருதமாச்சாரியார் இருந்த அத்தனை பேர்களும் கர்ணனை ஏற்காமல் புறணிக்கணித்தார்கள் எதற்காக அவன் பிறந்தது தேரோட்டி மகனாக இருந்து விட்டான் என்பதற்காக பிறப்பிடத்தை நோக்கி அவனை தாழ்த்தினார்கள் ஆனால் அவனுடைய வீரமும் அவனுடைய தர்மமும் இன்று புகழவே பரப்பி கொண்டிருக்கிறது ஆனால் துரியோதனன் உயர்நிலையில் பிறந்தவன் தான் மன்னர் உரத்தில் வந்தவன்தான் யாராவது புகழ்ந்தோமா இல்லை யார் எங்கு பிறந்தாலும் சரி எவ்விடத்தில் பிறந்தாலும் சரி நடக்கிற தர்மமும் தானமும் நடத்துகின்ற நடைமுறையின் தன்மைதான் ஒருவனுக்கு உலகத்தில் புகழையும் வாழ்வையும் புகழோடு வாழ வைக்கும் என்பது இறைவனின் அருள் செல்வமாகும் இதற்கெல்லாம் உயர்ந்த மனமும் தெளிந்த சிந்தனையும் ஆழ்ந்த நல்லுணர்வும் இருந்துவிட்டால் தர்மம் எப்பொழுதுமே வளர்ந்து கொண்டே இருக்கும் தாழாத கீர்த்தியை நாம் பெற்றுக்கொண்டே இருப்போம் மாசிலாத மனதுக்குள் ஈசனை வரவைத்து என்னாலும் உயர்ந்திருப்போம் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம் வாழ்க வணக்கம்